உம், காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா, நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. கேட்கும் ஒலியெல்லாம் நந்தலாலா, கேட்கும் மொய் மொழியிலெல்லாம் நந்தலாலா நிந்தன் கீதமிசைக்குதடா நந்தலாலா, நிந்தன் கீதமிசைக்குதடா நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. ஆ.